தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம்.
ம் தோழர், என்ன உங்கள் ஊரையே அமளிக்காடாக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னென்னவோ நடக்குது கேள்விப்பட்டீங்களா?
வணக்கம் தோழர்.
இன்றைக்கி ஆசிரியர் கூட அது தொடர்பான அறிக்கை தான் வெளியிட்டிருக்காரு, படிச்சிங்களா?
ஆமாம் ஆமாம் தோழர், படித்தேன். காலம் காலமாக திருப்பரங்குன்றத்தில் மதமாச்சரியமின்றி சகோதரர்களாக ஒன்றுபட்டு வாழும் மக்களிடையே மத கலவரத்தை தூண்டும் தீய சக்திகளை இரும்பு கரம் கொண்டு அரசு அடக்க வேண்டும் என்று ஆசிரியர் அறிக்கை கொடுத்திருக்கிறார்.
ம்
இந்த திருப்பரங்குன்றத்தில் அவங்க சொல்கிற அந்த சிக்கந்தர், சரிங்களா, சிக்கந்தர் பள்ளிவாசல் மேலே இருக்குது, தர்கா இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, இது ஏதோ இப்போ புதுசாக வச்சது மாணிக்க அவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அங்கே இருக்கிற கடைபிடிக்கப்பட்ட வர்ற பழக்கம்தான் அது. அந்த பகுதியில் உள்ள எல்லாருக்கும் தெரியும். இது நிகழ்வாக சாதாரண ஒரு நிகழ்வாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. வடநாட்டில் வந்து எப்படி இவங்க அரசியலில் மூலதனம் பெறுவதற்காக எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுமோ, அதுக்கு எங்கே மதக்கலவரத்தை தூண்டி பண்ணாங்களோ அது மாதிரி எடுத்திருக்க ஸ்ட்ராட்டஜி தான் இதுவும், சரிங்களா.
ம்
மற்றபடி இதில் வேறு எதுவுமே இல்லை. இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, திட்டமிட்டு இந்த திருப்பரங்குன்றத்தில் வந்து போய் ஒரு அசாதாரண சூழ்நிலை உண்டு பண்ணி இதனால் இந்த அரசுக்கு கெட்ட பேரை உருவாக்கி சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கிறதுக்காக தான் செஞ்சுருக்கிறாங்க. அதான் ஆசிரியர் அறிக்கையில் சொல்லியிருக்கிறாரு, தங்களது கட்சிகளை ஆட்சிகளை பலப்படுத்த வடபுலத்து மாநிலங்களில் கையாண்ட கிளர்ச்சிகளை தங்களது ரெடிமேட் தயார் திட்டங்களை ஆயத்தமாக்கி தமிழ்நாட்டு அரசியலை கைப்பற்ற கோவில் பக்தியை துருப்புச்சீட்டாக்கி பார்க்க முனைந்துள்ளனர். இதுதான் ஆர்எஸ்எஸ்ஸின் பாலபாடம். இது தொடர்பான வழக்குகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் வந்திருக்குது, வந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் போகும்போதும் அந்த நீதியரசர்கள் சொல்கிறது என்னென்னா, அவங்க வழிமுறைகளை அவங்க கடைபிடிக்கிறாங்க, அதில் எந்த இதுவும் தலையீடு இல்லை அப்படின்னு சொல்லி தான் முடிக்கிறாங்க. இப்போ திடீர்னு வந்துக்கிட்டு ஆடு வெட்டக்கூடாது. ஆடு எங்கே வெட்டக்கூடாது? சுப்பிரமணிய சாமி கோயிலில் வெட்டக்கூடாதா? அந்த திருப்பரங்குன்றத்தில் முருகன், முருகனுக்கும் சுப்பிரமணிய சாமிக்கும் என்ன வித்தியாசம்? இந்த வித்தியாசம் பார்த்தோம்னாலே இதற்கு பின்னாடி யார் இருக்கான்னு தெரியும். எந்த பார்ப்பனர்களுக்காவது முருகன் ஒரு பேர் வச்சுருக்கிறாங்களா?
வைக்க மாட்டோம்.
உதாரணத்துக்கு இந்த திருப்பரங்குன்றத்துக்கு போன எல் முருகன், அமைச்சர் எல் முருகன் இருக்கார், அவருக்கும் டெல்லியில் உட்காந்துக்கிட்டு எனக்கு காவலாளி எனக்கு பாதுகாவலி மோடி என்று சொன்ன சுப்பிரமணிய சுவாமி இருக்கார்ல, இந்த ரெண்டு பேருக்கான வித்தியாசம் என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டாலே இந்த கலவரத்தில் யார் முன்னிலையில் இருக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார் கும்பல், இந்து முன்னணியினர் மற்றும் பிற இந்துத்துவ அமைப்புகள் தான் இதில் இருக்கிறாங்க.
ஆமாம்,
இந்த வழக்கு வந்து கோர்ட்டுக்கு வந்திருக்குது. இரண்டு நாட்கள் வந்து தடை உத்தரவு போட்டிருக்கிறாங்க. கோர்ட்டுக்கு வந்திருக்குது. கோர்ட்டுக்கு வந்து அன்றைய தினம் பகல் இரண்டு மணி அளவில் சொல்கிறாங்க. அடுத்த நாலு மணிக்குள்ளே இத்தனாயிரம் பேர் அதில் எப்படி கூடுனாங்க, எப்படி சாத்தியமாகும்?
அதுவும் அந்த ஊருக்காரங்களாம் சொல்கிறாங்க, எங்கள் ஊருக்காரங்க யாருமே இல்லைங்கிறாங்க.
உள்ளபடியே நீங்கள் சொன்னது தான். அந்த பகுதியில் உள்ள ஒவ்வொரு மக்களும் இங்கே இருக்கிற நாங்களும் சிறுபான்மையினர் சிறுபான்மையினரான முஸ்லீம் அவர்களும் சகோதரர்களாக மாமன் மச்சான்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களது திருவிழாக்களில் அவர்கள் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள், அவரது விழாக்களில் நாங்கள் செல்கிறோம். இன்னும் ஒருவர் கூடுதலாக சொல்கிறாரு, நான் அந்த சிக்கந்தர் தர்காவுக்கு போய் நான் வந்து மொட்டை அடிச்சிருக்கிறேன், அங்கே மேலே வந்து கிடா வெட்டி சாப்பாடு போட்டு அந்த சாப்பாடு மிச்சம் இருக்கிறப்ப அதை கீழே வந்து கொடுத்துருக்குறாங்க. இது ஒவ்வொரு முறையும் நாங்கள் கடைபிடிச்சிட்டு வர்றது தான். இங்கே யாருக்கும் எங்களுக்கு எந்த வித பயமோ அச்சுறுத்தலோ இல்லை. வேணும்னே வெளியூர்லேருந்து வந்தவங்கனால தான் இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. இதை அரசு கவனம் செலுத்தணும் அப்படின்றதான் சொல்கிறாங்க. அரசும் ரொம்ப கவனமாக கவனம் செலுத்தி தான் இதை வந்து உன்னிச்சு பார்த்து ஒவ்வொரு நடவடிக்கையாக எடுத்துக்கொண்டு வருகின்றனர். இதுதான் ஆசிரியர் சொல்கிறாரு. தமிழ்நாட்டை கலவர பூமியாக்க துடிப்போரின் உள் எண்ணத்தை புரிந்து கொள்ளாமல் அண்ணா நினைவு நாள் அமைதி ஊர்வலத்தையும் மத தூண்டுதலுக்கான ஆர்ப்பாட்டத்தையும் ஒரே தட்டில் வைத்து பார்க்கும் விசித்திர பார்வை வினோதமாக நீதித்துறையில் வருவது அரசமைப்பு சட்டம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு அடிப்படை மத உரிமைகளையே அலட்சியப்படுத்துவதை பார்க்கும் ஒரு தவறான பார்வையே. இப்படி தான் சொல்லிட்டு இருக்கார். என்ன நடக்குதுன்னா, இவங்க பண்ணுற வேலைகள்லாம் பண்ணுறதை பார்த்தா யூபியில் சட்ட தேர்தலுக்கு முன்பாக, யூபியில் சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக முசாபர் நகரில் ஒரு திட்டமிட்ட வகையில் ஒரு மத கலவரத்தை உருவாக்கி சிறுபான்மை பெரும்பான்மையினர் என்று பிளவு செய்து போலரைசேஷன் அரசியல் ஆதாயம் பெற்றதுண்டு.
நகரத்தில் உருவாக்கி.
இது சங் பரிவார்களுக்கே உரித்தான அணுகுமுறை. அதே அணுகுமுறையை இங்கு கடைபிடிக்கலாம் என்று முயற்சிக்கிறார்கள். ஆனால் இது தந்தை பெரியாரின் மண், சமூக நீதி மண். இங்கு ஒருபோதும் அது நிறைவேறாது என்பது போக போக அவர்களுக்கே தெரியும். நேற்றிலிருந்தே அது தெரியும். இவர்கள் திருப்பரங்குன்றத்துக்கு இந்த குதி குதிச்சு கொண்டு இருக்காங்களே, ஏப்ரல் மாதம் அடுத்து மதுரையில் ஒரு சித்திரை திருவிழான்னு ஒன்று வரும் பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒட்டுமொத்த மதுரைக்காரனும் அங்கே தான் இருக்கிறான். அங்கே ஒருவித அசம்பாவிதம் எதுவுமே நடக்காது. இவங்க சொல்கிற அந்த சிறுபான்மையினர் மண்டகப்படிக்கு அந்த கள்ளழகர் போய் வந்து ஆற்றுல இறங்கி திரும்பி போகிறப்ப அங்கே தான் போகிறாரு. அவ்வளவு எல்லாரும் உற்சாகத்தில் அதில் இருப்பாங்களே தவிர ஒரு இடத்துலையும் வன்முறைக்கு எந்தவித இடையூறும் கிடையாது, வன்முறையே நடக்காது. அதனால் திட்டமிட்டே இப்படி வலிய வம்புகளை உருவாக்கி மத கலவர பூமியாக்க முயற்சிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. இதனை அரசியல் தூண்டியலா தூண்டிலாக்கி மீன்பிடிக்க முனையும் காவி கூட்டத்தின் கனவுகளும் ஆசைகளும் ஒருபோதும் திராவிட ஆட்சியில் நிறைவேறாது.
ம்
எந்த மலைகளும் தமிழ்நாட்டில் ஆபத்தில் இல்லை. அண்ணாமலைகளின் பதவிக்கு ஆபத்து என்று கருதியே அவர்கள் அதை காப்பாற்றவே இப்படி ஒரு புது வேஷம் கட்டி ஆட புறப்பட்டுள்ளனர் போலும் அப்படின்னு சொல்கிறார் ஆசிரியர். ஆசிரியர் இந்த அறிக்கையோட கடைசியோட முடிக்கிறார். பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் நாசகார கும்பலின் திட்டமிட்ட கலவர தூண்டுதலை திராவிட மாடல் அரசு அடக்கி அமைதி பூங்காவாக தமிழகத்தை பாதுகாத்திட அனைவரும் கட்சி பேதமின்றி மக்கள் நலன் காக்கும் மனித சங்கிலியாக நின்று காட்டுவோம், வென்று காட்டுவோம், மதவரி மாய்ப்போம், மனிதநேயம் காப்போம், வாரீர் வாரீர் என்று முடிச்சிருக்கிறார்.
முடிச்சிருக்கு. ஓகே, இன்னொரு அடுத்து தலையங்கம். தலையங்கம் பார்த்திங்கன்னா நீட் தொடர்பாக துக்ளக்கில் வந்த ஒரு செய்தி, அது பல தடவை நம்ம சொன்னது தான். அதில் தான் தகுதியும் திறமையும் தேடுறாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம நாம் பதில் கொடுத்துருக்கோம். ஏன்னா மனப்பாடம் பண்ணி ஓவர் ஓஎம்ஆர் ஷீட்டில் போட்டு ஷேர் பண்ணுறதுல தான் திறமை இருக்குன்னா, கிட்னி இப்படி தான் இருக்கும், இதயம் இப்படி தான் இருக்கும், இந்த பாகத்தெல்லாம் பிரித்து அதெல்லாம் வரைஞ்சி பிரித்து எழுதி பார்க்குறவனோட திறமையை விட ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேர் பண்ணுற திறமை அதிகமாக இருக்குமா அப்படின்னு நம்ம கேள்வியை கேட்டிருக்கோம். அதுதான் இன்றைக்கி தலையங்கமாக எழுதி ஒரு எடுத்துக்காட்டையும் கொடுத்துருக்கிறது விடுதலை. மயிலாடுதுறை அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் பிறந்து ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் சாதாரணமாக படித்து வந்த டாக்டர் ரேலா அவர்தான் உலகத்தில் மிக புகழ்பெற்ற மருத்துவர்.
ஆ
அவர் வந்து ரொம்ப ச அந்த இதில் ஒரு சாதா ஒரு சுமாரான மாணவர்னு அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்போ அந்த ப அந்த நுழைவுத் தேர்வு அந்த அந்த மனப்பாட கல்விக்கும் தொழிலில் அவங்க சாதிக்கிறதுக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிறத வந்து இது பண்ணி அம்பேத்கரை கோட் பண்ணி வந்திருக்கிற ஒரு நீதிபதியோட கருத்து. அம்பேத்கர் வந்து கணித பாடத்தில் வந்து முப்பத்தி ஏழு மார்க் தான் வாங்கியிருந்தார். ஆனால் அப்படி பார்த்தோன்னா இவ்வளோ சிறப்பான அன்னைக்கு அம்பேத்கரை ஒதுக்கியிருந்தால் இன்றைக்கி இவ்வளோ சிறப்பான அரசியலமைப்பு சட்டம் கிடைச்சிருக்குமா அப்படின்னு கேட்டதை சொல்லி, வெறும் மனப்பாட கல்வி அப்படிங்கிறது வந்து பார்ப்பனர்கள் தங்களுக்கு வந்து ம மந்திரங்களெல்லாம் மனப்பாடம் பண்ணி பண்ணியே வச்சிருக்கிறத வச்சு கொண்டு வரா, அது இல்லை திறமை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. கடைசியாக பிஜேபி ஆள் ஆண்டு கொண்டிருந்த அந்த மத்திய பிரதேசத்தில் வியாபம் ஊழலை சொல்லி இந்த தலையங்கம் நிறைவடையுது.
அப்புறம் நேற்று வந்து இஸ்ரேல் பிரதமரும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் இணைந்து செய்தியாளர் வாஷிங்டனில் செய்தியாளர் சந்திப்பில் சொன்னது தான் இன்றைக்கி வந்து உலக நாடு முழுவதும் கடுமையான எதிர்ப்புகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு.
ம் ம் ஓகே, ஆமாம்.
பாலஸ்தீனத்தில் உள்ள காசாவை நாங்கள் கைப்பற்றுவோம் நாங்கள் கைப்பற்றுவோம் அதில் இருப்பவர்கள் வந்து வெளியேறணும் அப்படின்ற மணிக்க சொல்கிறாரு.
ம்
இதுக்கு வந்து சவுதி அரேபியா வந்து கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்குது.
ம்
பாலஸ்தீனியர்கள் அவர்களின் நில நிலத்திலிருந்து வெளியேற்றும் எந்த ஒரு முயற்சியையும் நாங்கள் நிராகரிக்கிறோம்.
அப்படின்னு சவுதி அரேபியா சொல்லியிருக்கிறாங்க. சீனாவும் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கு. அதில் என்னென்னா, இரு நாடுகளின் தீர்வு அடிப்படையில் பாலஸ்தீன பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டும். துருக்கியும் அதே போல் துருக்கி வெளியுறவு அமைச்சர் ஹேக்கன் ஃபிடன் பாலஸ்தீனியர்களை அவரது சொந்த மண்ணிலிருந்து விலக்கி வைக்கும் எந்த ஒரு திட்டமும் மேலும் மோதலுக்கு வழிவகுக்கும். பாலஸ்தீனியர்கள் கொல்லப்படுவது நிறுத்தப்பட்டு அவர்களின் நிலைமைகளை மாறினால் வர்த்தகத்தை துண்டித்தல், தூதரை திரும்ப பெறுதல் என இஸ்ரேலுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கைகளை துருக்கி அரசு மறுபரிசீலனை செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இவர் வந்ததுலேருந்தே அவரோட வேலை என்னென்னா அடுத்த இடத்துக்குள்ளே போயிடுறது தான் வேலையாகவே இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, மெக்சிகோவில் வந்து சுவரெழுப்புன்றது அந்த பகுதியே பிரிக்கிறேன்னு சொன்னவர், சீனாவுக்கு வந்து பனாமா கால்வாய் வந்து அவங்க ஆக்கிரமிச்சுக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்குது. வரியை போட்டதையும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வரியை போட்டு எதிர்ப்புகள் வர்றப்ப அதுக்கப்புறம் லேசாக அப்படி இறங்கி வர்ற மாதிரி காட்டுறது. இப்போ எதாச்சத்தின் உச்சமாக என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த காசாவை வந்து நாங்கள் அமெரிக்கா கைப்பற்றுன்னு சொல்லியிருக்கிறாங்க. போகிற நிலைமைகள்லாம் பார்த்தா இன்னும் மோசமாக தான் இருக்கும் போல் அந்த ட்ரம்ப்போட அறிவிப்புகள் எல்லாமே தோழர்.
ம் சரி. அப்புறம் அடுத்து இன்னொரு செய்தி, ஒன்றிய அரசோட வடகிழக்கு பிராந்தியம் அந்த மாநிலங்களுடைய மேம்பாட்டுத்துறை இருக்குது பாருங்கள், அந்த துறை சார்பில் ஒரு கருத்தரங்கம் நடந்திருக்கு. இந்த கருத்தரங்கத்திற்கு ஒன்றிய அமைச்சர் ஆதித்ய சிந்தியா, ஜோதிராதித்ய சிந்தியா வந்திருக்காங்க. அவங்க வந்து கலந்துட்டு பேசும்போது த சென்னை மாநகரம் வந்து உலகத்திற்கே முன்னோடியாக திகழுது, இங்கே நல்லா தொழில்நுட்பம்லாம் வளர்ந்துருக்கு, இந்த தொழில்நுட்பம் இது இந்த இதெல்லாம் வந்து வடகிழக்கு மாநிலங்களுடைய மேம்பாட்டுக்கு பயன்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி பாராட்டி பேசியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி இருக்குது.
அடுத்த செய்தியாக டிஜிட்டல் மோசடி.
ஆ
டிஜிட்டல் மோசடி வந்து இந்தியாவில் முந்நூறு சதவீதம் அதிகரிச்சிருக்கு தோழர்.
ஆமாம்.
என்ன செய்தினா, இந்தியாவின் டிஜிட்டல் மோசடிகள் ஓராண்டில் முந்நூறு சதவீதம் உயர்ந்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நிதியாண்டில் ரூபாய் எழுநூற்றி எழுபத்தி ஏழு கோடி அளவிலான டிஜிட்டல் மோசடிகள் நடந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிதியாண்டில் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தேழு மதிப்பிலான இருபத்தி ஒம்போதாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மோசடிகள் நடந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல்களை ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கு தோழர்.
அதுக்கடுத்து இன்றைக்கி அறிவியல் அரங்கத்தில் நாலு முக்கியமான அறிவியல் சார்ந்த செய்திகள் இருக்குது. எல்லா வாசகர்கள் கண்டிப்பாக படிக்கணும். குறிப்பாக தேனீக்கள் சுட்டிக்காட்டும் சுற்றுச்சூழல் மாசுபாடு அப்படிங்கிற தலைப்பில் ஒரு செய்தி, முக்கியமான செய்தி வந்திருக்கு அறிவியல் அரங்கத்தில். அதில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கிற டியூலன் பல்கலைக்கழகத்தில் அந்த நாடு முழுக்க இருந்து ஒரு இரநூத்தி அறுபது தேனி மா தேன் மாதிரிகளை கொண்டு வந்து அந்த தேன்களை ஆராய்ச்சி பண்ணியிருக்கும்போது அதில் நிறைய உலோகங்கள், குறிப்பாக let, arsenic, கேட்மியம், நிக்கல், குரோமியம், கோபால்ட் போன்ற உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய அந்த உலோகங்கள்லாம் கலந்துருக்கு அப்படிங்கிறதும், அதுக்கு ஏன் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது பொதுவாக வந்து தண்ணீர் மாசுபாடு, காற்று மாசுபாட்டு அடிப்படையில் தாவரங்களும் மாசுபட்டு அதில் இருக்கிற அந்த இது வந்து தாவரங்களில் வரும். அங்கேருந்து தான் தேனீக்கள் தேனி எடுக்கும். அப்போ தேனியும் தேனில் இருக்கிற அந்த மாசுபாடு அப்படிங்கிறது அந்த பகுதியில் இருக்கிற மாசுபாடு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ தேனீக்கள் ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த பகுதியில் என்ன மாதிரியான உலோகம் மிக அதிகமாக மாசாக கலந்துருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க அது பயன்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி ரொம்ப முக்கியமானது. இதுபோல் இன்னொரு செய்தியும் ரொம்ப கவனிக்கத்தக்கது. நம்ம நம்முடைய உள்துறை செயலாளர் சுப்ரியா சாகு ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. அதுவும் ரொம்ப முக்கியமான செய்தி. அதாவது நெகிழித்தாள் மனித மூளை வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் விவரமாக படித்து வாசகர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. மேலும் ஏராளமான செய்திகள் பக்கத்துக்கு பக்கம் பல முக்கிய செய்திகள் இருக்கின்றன. வாங்கி விடுதலை படிக்க வேண்டும். உரத்து சிந்திப்போம், புதிய உலகை படைப்போம். நன்றி.